அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி பதினைந்தாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்லாமை, குறள் நானூற்றி மூன்று. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்க பெறின். தெளிவுரை: கற்றவர் முன்னிலையில் ஒன்றையும் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் கல்லாதவர்களும் மிகவும் நல்லவர்களே ஆவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று ஆன்மீக ஈடுபாடு அதிகம் இருக்கும். நீங்கள் செய்து வரும் தொழில் சம்பந்தப்பட்டு புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். இன்னும் சிலர் புதிய வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். இன்று குடியிருக்கும் வீடு அல்லது அலுவலகம் இப்படியாக இடமாற்றம் பற்றிய ஒரு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். வாழ்க்கையில் எதையோ சாதித்து விட்டதாக பெருமை ஏற்படும் என்று உங்களுக்கு. உங்கள் அப்பா வழி உறவினர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அத்தனை பேரும் ஆதரவாக செயல்படுவார்கள் உங்களுக்கு. ஆனாலும் இன்று பல அவமானங்களை கடந்து வந்துதான் ஆக வேண்டியது இருக்கும். இன்று திருமண வாய்ப்புகள் உண்டாகும். அப்படி நடக்கும் திருமணங்கள் அசாதாரணமான அல்லது எதிர்ப்பான திருமணமாக இருக்கும். நரம்பு பிரச்சனை, நிலம் தொடர்பான விவகாரங்கள், தோல் அலர்ஜி இப்படியாக ஏற்படும். என்று அடுத்தவர்களுடைய நலன் குறித்து அதிகம் சிந்தனை செய்வீர்கள். ஞான மார்க்க சிந்தனையும் தோன்றும். அனைத்தின் மீதும் ஈடுபாடு இருக்காது உங்கள் மனசுக்கு என்று. இன்று சிலருக்கு மனைவியுடன் கருத்து வேறுபாடு தோன்றும். சிலருக்கு சட்டப்படியாக பிரிவு கூட நேர வாய்ப்பு உண்டு. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி இப்படியாக ஏற்படும். இன்று பாலமுருகன், வெங்கட் பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள், பச்சை பயிறு, பட்டாணி, பீர்க்கங்காய், பீட்ரூட் மற்றும் கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.